கேஸில் பருப்பு இருக்குது. இப்போ வெல்லம் போடுறோம். வெல்லம் போட்டுட்ருக்கோம். வெல்லம் போட்டு கிளறுறோம். கிளறி ரொம்ப திக்காக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றணும். சுடு தண்ணி வச்சு ஊற்றணும். ஊற்றி கொஞ்சம் லூஸாக்கணும். சுடு தண்ணி ஊற்றி லூஸாக விட்டு வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு தேங்காய் அரைக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது தேங்காயை மிக்சியில் வச்சு நல்லா அரைக்கணும். சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலந்தாச்சு. கலந்து அந்த வெல்லம் நல்லா கரையணும். மிக்சியில் தேங்காய் அரைக்கிறோம். தேங்காய் அரையுது. தேங்காய் அரைச்சி அந்த தேங்காயை அந்த இதில் ஊற்றுறோம். பருப்பில் ஊற்றி நல்லா கிளறணும். நல்லா கிளறணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கடாயில் நெய் ஊற்றி முந்திரி போடணும். முந்திரி, அடுத்தது திராட்சை, போடணும். முந்திரி நல்லா வதங்கின பிறகு திராட்சை போடணும்.
சென்னை புதுநகர், சென்னை பூந்தா, சென்னை மதுரை.
வதங்கின பிறகு திராட்சை போடணும். திராட்சை இதுவான பிறகு அதை இந்த பருப்பில் ஊற்றணும். வதங்கின பிறகு பருப்பில் ஊற்றணும். பருப்பில் ஊற்றி கிளறுனா பாயாசம் ரெடி. பருப்பு பாயாசம்.
என்னென்ன சேர்க்கணும்?
அதில் பருப்பில் வந்து வெல்லம், ஏலக்காய், தேங்காய் பால் எடுத்து ஊற்றலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை வதக்கி அதில் போடணும். வறுத்து போட்டு இறக்குனா பருப்பு பாயாசம் ரெடி.
வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ஆ, இதை நீங்கள்.
வீட்டில் செஞ்சு பாருங்கள்.